எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அக்ஷய திருதியை அன்று புண்ணியம் சேருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த புண்ணியத்தின் பலனாக நமக்கு 16 செல்வங்களும் வந்து சேரும், குடும்பம் செல்வ வளத்துடன் இருக்கும். இந்த புண்ணியம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நகைகள், வெள்ளிகள், தங்க காசுகள், வெள்ளி காசுகள், செல்வ செழிப்பு, பணக்கார யோகம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். அது நம்ம புண்ணியம் சேரணும் அப்படின்னாலே, புண்ணியம் வளர வேண்டும் அப்படின்னு நம்ம சொன்னாலே எதன் மூலியமாக அந்த புண்ணியம் வளரணும்னு நினைக்கிறீங்கன்னா, தானத்தின் மூலமாகத்தான். தானத்தின் மூலமும் தர்மத்தின் மூலமும் மட்டும் புண்ணியம் வளரும். அந்த தர்மத்தின் மூலமாக நமக்கு பலவிதமான நன்மைகளும், ஆடை ஆபரணங்கள், செல்வம், தங்கம், வெள்ளி முதலிய உலோகங்களும் வந்து சேரும். இதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய தானம் என்ன கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தானம்னா கொடைன்னு வச்சுக்குவோம். கொடை வள்ளல் அப்படி சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொடை வள்ளல் அப்படின்னு நினச்சிக்குவோம். கொடை மூலயமா நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, முதல்ல விசிறி கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம், நெய் கொடுக்கலாம், சர்க்கரை கொடுக்கலாம், காய்கறி, புளி, பழம், துணிகள் ஆகியவற்றை நான் அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம கொடையாக அளிக்கலாம். கொடைனா நன்கொடைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளுடைய புண்ணியத்தை வளர்க்குறதுக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த தானத்தை போய் செல்லுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு. ஒரு விசிறி என்பது ரொம்ப விலை அதிகம் கிடையாது. அரிசி என்பது 1 கிலோ வாங்கி உங்களால் முடிஞ்ச அளவு கொடுங்க. ஏழை மக்கள் நம்ம வீட்டு பக்கம் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு அரிசியை கொடுங்க, நல்ல அரிசியாக வாங்கிட்டு போய் கொடுங்க. அதே மாதிரி 11 பேருக்கு நம்ம வீட்லேயே சாதம் செஞ்சு தயிர் சாதம் கொண்டு போய் நம்ம ஏழைங்களுக்கு 11 பேருக்கு நம்ம தானம் கொடுத்தீங்கன்னா 11 தலைமுறைக்கு நம்மளுக்கு அன்னம் கிடைக்க வழிவகுக்கும். 11 தலைமுறைனா நமக்கு பின்னாடி வரவங்களுக்கும் நம்ம புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகிறோம். நமக்கு பின்னாடி வரவங்க நம்மளை பாராட்டுற மாதிரி என்னென்னா, என் முன்னோர்கள் என்ன புண்ணியம் பண்ணாங்களோ நான் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர் ஆகியோருக்கு செய்யும் உதவிகள் பிறவிகளுக்கு புண்ணிய பலன் தரும். அந்த மாதிரி ஆதரவற்று இருக்கிறவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு அன்னைய தினத்தில் அந்த இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த தானங்கள்லாம் செய்யுங்க முடிஞ்ச அளவுக்கு. தயிர் சாதம் என்பது பல தலைமுறைக்கு, அதான் சொல்கிறேன், 11 தலைமுறைக்கு நமக்கு புண்ணியத்தை சேர்த்து வைக்குமாம். அதனால அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, அதையும் வாங்குங்க. அது கூட இந்த யாராவது ஒருத்தருக்காவது உங்கள் கையால் முடிஞ்ச ஒரு தானத்தை நீங்கள் உங்கள் கையால் செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இளநீர் வாங்கி, இந்த வெயிலில் இளநீர் வாங்கி கொடுங்க. 10 ரூபாய் தண்ணி பாட்டில் வாங்கி இந்த ஏழை மக்கள் இந்த காய்கறியெல்லாம் விற்றுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு தண்ணி பாட்டில் கொடுங்க. இளநீ வாங்கிட்டு போய் அக்ஷய திருதி அன்னைக்கு அவங்க உங்கள் கையால் உடைச்சி அவங்களுக்கு கொடுத்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்வு உயரும். 16 செல்வங்கள் நமக்கு நம்மளே தானாக தேடி வரும். நம்மளுக்கு நீங்கள் நம்ம வேணான்னா கூட நகை நட்டுலாம் நம்மளுக்கு சேரும். நம்மளுடைய முன்னோர்கள் இல்லை, நம்மளுடைய சந்ததியர் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.